அஹ் சோபிகா வாருங்கள்.
அனைவருக்கும் வணக்கம். தலைமை தாங்கி இருக்கும் அம்மா அவர்களுக்கும் என் ஆசிரியர் அவர்களுக்கும் என் பணிவான மாலை வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். என் பெயர் ஆசோபிகா. நான் ஐந்தாம் வகுப்பு படிக்கின்றேன். பள்ளியின் பெயர் ஆவடி மாநகராட்சி தொடக்க பள்ளி கோவில் பதாகை. நான் இன்று சுற்றுச்சூழல் பாதுகாப்பு அனைவரின் பொறுப்பு இந்த தலைப்பில் பேச வந்துள்ளேன். இயற்கையை நேசிப்போம், செயற்கையுடன் வாழ வேண்டுமா என யோசிப்போம். நெகிழி பிளாஸ்டிக் வாங்காதே, நம் பூமி தாங்காதே. துணிப்பை எளிதானது, தூரம் எறிந்தால் உரமானது. நெகிழி பிளாஸ்டிக் அழகானது, தூரம் எறிந்தால் விஷமானது. ஆளுக்கு ஒரு மரம் வளர்ப்போம், சுத்தமான காற்றை சுவாசிப்போம். பசுமையான பூமி சிறந்த வாழ்க்கை, அதை அழிக்க வேண்டாம். இயற்கையின் அழகு மரம், அழிக்காமல் காப்பதே அறம். இலைகள் சருகானதால் உரமானது, இன்று ரசாயனமே உரமானதால் உணவே விஷமானது. இனியாவது திருந்துவோம், இயற்கையை பாதுகாப்போம், மரம் நடுவோம், மழை பெறுவோம், மாசில்லா சுற்றுச்சூழலை உருவாக்குவோம், சுற்றுச்சூழலை பாதுகாப்போம். சுற்றுச்சூழல் கவிதை ஒன்று கூற வந்துள்ளேன். மாசில்லா வாழ்வு மகிழ்ச்சி தரும் வாழ்வு, குப்பையில்லா வாழ்வு சுத்தம் நிறைந்த வாழ்வு. வீட்டை நீயும் சுத்தம் செய், வீதியையும் சுத்தம் செய், நாட்டை கூட சுத்தம் செய், நல்ல உலகாய் மாறிடவே. தீயை கொளுத்தி புகை மூட்டி சுற்றுப்புறத்தை கெடுக்காதே. தேவையற்ற நீர் தேக்கி சாக்கா சாக்காடை வளர்க்காதே. புகை மிகுந்த வாகனங்களை சாலையில் செல்ல தடை போடு. புழுதி புழுதி மிதக்கும் சாலைகள் சுத்தம் செய்தால் நலமாகும். வாய்ப்பளித்த அனைவருக்கும் நன்றி தெரிவித்துக் கொள்கிறேன்.
அழகு அழகு. பேசுனதே முதல்ல ப- கவிதை மாதிரிதான் இருந்தது. உரம் வரம் அது இதுன்னு அழகழகா பேசுனீங்க முதல்ல எடுத்த உடனே. அந்த அஹ், அதுக்கப்புறம் கவிதை சொல்றேன்னு சொல்லி அதுவும் மிக அழகா சொன்னீங்க. மிக சிறப்புமா. அஹ் ஐந்தாவதுல இருந்து ஆறாவது போறீங்களா?
Yes
ஆஹ் நல்லா இன்னும் நல்லா வரணும். இனிமேதான் இன்னும் சிறப்பா படிக்க ஆரம்பிக்கணும். படிப்புல இன்னும் கவனமா இருக்கணும். ஏன்னா ஆறாவதுல இருந்து பத்தாவது வரைக்கும் ரொம்ப சிறப்பா படிச்சாதான் நீ ஆசைப்படுற அந்த இதுல படிக்கலாம். அதுக்கப்புறம் பதினொன்னு பன்னெண்டு இன்னும் முனைப்போட படிக்கணும். சரியா? நல்லா எல்லாமே தெரிஞ்சுக்கணும். சந்தேகம் எல்லாம் கேட்டு தெரிஞ்சு நல்லா படிக்கணும். அதே மாதிரி வீணாக்க கூடாது நேரத்தெல்லாம். ரொம்ப அழகா இந்த மாதிரி நிகழ்வுகளை எல்லாம் கலந்து கொண்டு நீங்க படிக்கிறதை தவிர மித்த எல்லாத்துலயும் நல்ல எக்ஸ்ட்ரா கரிக்குலர் ஆக்டிவிட்டிஸ் மத்த இந்த மாதிரி எல்லாத்துலயும் நல்லா வரணும். சரியாம்மா? சூப்பர், நல்லா இருந்தது, ரொம்ப அழகா இருந்தது.
நன்றி அம்மா.
விஜயகுமார் ஐயா சொல்லுங்க.
ரொம்ப சிறப்புமா. சுற்றுச்சூழலை பாதுகாக்கிறது நாமெல்லாம் என்ன செய்ய வேணும்ட்டு பேச்சு மட்டும் இல்லாம கவிதையிலயும் அழகா சொன்னீங்க. அம்மா சொல்ற மாதிரி உங்களோட பேச்சே கவிதை மாதிரி இருக்குது. அப்ப கவிதையை சொல்ல வேணுமா? எதுக்கே முன்னாடி அவ்வளவு அருமையா இருந்துச்சு, சூப்பரா இருந்ததுமா. நீ வந்து எதிர்காலத்துல அஹ் தமிழ்லயே சிறந்து வாழணும். அதே மாதிரி நீங்க எதுல வந்து இன்ட்ரெஸ்டா இருக்கிறீங்களோ அதுல வந்து போக்கஸ் பண்ணி நல்லா படிச்சு அதுல வந்து நல்லா சாதனை பண்ணணும், ஒரு உயர்ந்த பதவியில வரணும். அதுக்குண்டான திறமை எல்லாமே உங்களுக்கு இருக்குது. அது மாதிரி பெற்றோர்கள் நல்ல பெற்றோர்கள் கிடைச்சிருக்காங்க, நல்ல ஆசிரியர்கள், சிறந்த ஆசிரியர் கிடைச்சிருக்காங்க. அவங்களுடைய ஊக்கத்தாலையும் உற்சாகத்தாலையும் உங்களுடைய கடின உழைப்பாலும் விடாமுயற்சியாலும் நிச்சயமா வந்து நீங்க அஹ் கண்டிப்பா சாதிப்பீங்க. உங்களுக்கு All India Book of Records நிறுவனத்தின் சார்பாகவும், வேலூர் முத்தமிழ் சங்கமத்தின் சார்பாகவும், பி the change குழுமத்தின் சார்பாகவும், தமிழ் சொந்தங்கள் அனைவரின் சார்பாகவும், ஆஹ் அதே மாதிரி நல்லுள்ளங்கள் வாழ்த்துறது கண்டிப்பா நீங்களாம் சிறந்து வருவோமா. வாழ்த்துக்கள். உங்களுடைய எதிர்காலம் நல்லா இருக்க இறைவனை வேண்டிக் கொள்கிறேன். வாழ்த்துக்கள், வாழ்த்துக்கள், வாழ்த்துக்கள்மா.
ஐயா.
நன்றிமா.